தமிழ்நாட்டின் நலன் மேலே அக்கறை இல்லாத கடந்த கால ஆட்சியாளர்களால் சீரழிஞ்ச தமிழ்நாட்டோட வளர்ச்சியை நம்ம திராவிட மாடல் அரசு இந்த நான்கு ஆண்டுகளை மீட்டெடுத்து வரலாறு காணாத வளர்ச்சிக்கு நாம் கொண்டு சென்றிருக்கிறோம் இதை நான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக சொல்லுகிறேன் என்று நீங்கள் கருத வேண்டிய அவசியம் இல்லை தமிழ்நாட்டுக்கு ஓரவஞ்சனை செய்கிற ஒன்றிய அரசாக கூட நம்முடைய வளர்ச்சியை மறைக்க முடியலை இந்தியாவில் மற்ற மாநிலங்களை விட பொருளாதார வளர்ச்சியில் புதிய உச்சத்தை அடைஞ்சிருக்கிறதா சொல்லியிருக்கு இந்தியாவோட ஜிடிபியில் நம்முடைய பங்கு எவ்வளவு தெரியுமா ஒன்பது புள்ளி ரெண்டு ஒன்று விழுக்காடு நாட்டோட வளர்ச்சியில் நூற்றுல பத்து விழுக்காடு நாம் அது மட்டுமல்ல சமூக முன்னேற்ற குறியீடுகளில் நாம் தான் முதலிடத்தில் இருக்கிறோம் உயர்கல்வியை சேர்க்கை விகிதத்தில் முதலிடம் தமிழ்நாடு வறுமை இல்லாத நிலையை உருவாக்குவதில் இரண்டாவது இடம் நாம் இருக்கிறோம் நீடித்த வளர்ச்சி குறியீட்டிலையும் மருத்துவ குறியீட்டிலையும் மூன்றாவது இடம் முத்தமிழக கலைஞருடைய முக்கியமான கனவுகளை ஒன்று குடிசை இல்லா தமிழ்நாடு மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுதுன்னு வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொன்னால் பிஜேபி அதிமுகவும் மக்களை பற்றி கவலைப்படாமல் மதத்துக்காக கவலைப்படுறாங்க இதுதான் அவங்க அரசியல் தமிழ்நாட்டில் மதத்துக்கு ஆபத்துன்னு அதிமுக வச்சுக்கிட்டு பாஜக பேசுகிறாங்க உண்மையிலே சொன்னால் தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணிக்கு தான் இப்போ ஆபத்து மிஸ்டு காலெல்லாம் கொடுத்து பார்த்தாங்க கட்சியை வளர்க்க முடியாம போனவங்க தங்களுடைய அரசியல் லாபத்துக்காக இப்ப கடவுள் பெற மிஸ்யூஸ் பண்றாங்க இவங்களோட போலி பக்தியை அரசியல் நாடகத்தை இங்கே யாரும் ஏற்க மாட்டாங்க இது தமிழ்நாடு தந்தை பெரியார் உருவாக்கிய மண் அண்ணா வளர்த்த மண் கலைஞரவர்கள் இதை மீட்ட மண் தமிழ்நாடு அனைத்து மதத்தினருக்கும் தங்கள் முழுமையோடும் பிற மதத்தினர்களோட நல்லிணக்கத்தோடும் வாழ்கிற மண் இது கடந்த நான்காண்டு காலத்தில் தமிழ்நாடு வரலாற்றில் மூவாயிரம் கோயில்களுக்கு குடமுழுக்க நடத்தி இருக்கிறோம் அதே மாதிரி எண்பத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தேவாலயங்களையும் மசூதிகளையும் புனரமைக்க நிதி ஒதுக்கி இருக்கிறோம் இதுதான் நம்ம திராவிட மாடு இதையெல்லாம் பார்த்து தான் மதவாத அரசியல் பண்றவங்களுக்கு பத்துக்கிட்டு எரியுது அவங்களால தமிழ்நாட்டை செஞ்ச வளர்ச்சியை பற்றி பேச முடியல ஓட்டு கேட்க முடியல முடியாது செஞ்சிருந்தால் தானே சொல்ல முடியும் அதனால தான் இப்ப மதத்தை வச்சு அரசு செய்யலாம்னு பார்த்தா அங்கேயும் திமுக ஸ்கோர் பண்ணிட்டாங்கள இன்றைக்கு கதறிட்டு இருக்காங்க ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த படாத பாடுபடுறாங்க அவங்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது மீண்டும் சொல்லுகிறேன் இந்த மண் தந்தை பெரியார் பண்படுத்தி இருக்கக்கூடிய மண் பேரருக்கு அண்ணாவால் மேன்மைப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய மண் தலைவர் கலைஞர் அவர்களால் வளர்க்கப்பட்டிருக்கக்கூடிய மண் இப்படிப்பட்ட தலைவர்களை நீங்க கொச்சைப்படுத்தி வீடியோ போடுறீங்க அவை கைகட்டி வேடிக்கை பார்க்குது யாரு அண்ணா பேர்ல கட்சி நடத்துகிற கூட்டம் அண்ணா பேரையே அவங்க அடமானம் வச்சிட்டாங்க இன்னைக்கு கட்சிய அடமானம் வைக்கிறவங்க நாளைக்கு தமிழ்நாட்டை அடமானம் வைக்க நாம அனுமதிக்க கூடாது தமிழ்நாடு தன்மானம் உள்ள தமிழ்நாட்டு மக்களும் இந்த மண்ணுக்கு எதிராக பிணையப்படுகிற பின்னப்படுகிற சதி வேலைகளோட நோக்கத்தை புரிஞ்சு தமிழினத்துக்கு எதிரானவங்களுக்கும் எதிரிகளுக்கு துணை போக தோகிகளுக்கும் ஒரு சேர பாட புகட்டணும் இன்று நாம் பெருமையோடும் மகிழ்ச்சியோடும் இந்த விழாவில் பங்கேற்றிருக்கிறோம் என்று சொன்னால் தமிழ்நாட்டின் நலன் மேல அக்கறை இல்லாத கடந்த கால ஆட்சியாளர்களால் சீரழிஞ்ச தமிழ்நாட்டோட வளர்ச்சியை நம்ம திராவிட மாடல் அரசு இந்த நான்கு ஆண்டுகளை மீட்டெடுத்து வரலாறு காணாத வளர்ச்சிக்கு நாம் கொண்டு சென்றிருக்கிறோம் இதை நான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக சொல்லுகிறேன் என்று நீங்கள் கருத வேண்டிய அவசியம் இல்லை தமிழ்நாட்டுக்கு வஞ்சனை செய்கிற ஒன்றிய அரசால் கூட நம்முடைய வளர்ச்சியை மறைக்க முடியல அதனால தான் ஒன்றிய அரசு தமிழ்நாடு ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடு வளர்ச்சியோட இந்தியாவோட மற்ற மாநிலங்களை விட பொருளாதார வளர்ச்சியில் புதிய உச்சத்தை அடைஞ்சிருக்கிறதா சொல்லி இருக்கு இந்தியாவோட ஜிடிபியில நம்முடைய பங்கு எவ்வளவு தெரியுமா ஒன்பது புள்ளி ரெண்டு ஒன்று விழுக்காடு அதாவது நாட்டில் நாட்டோட வளர்ச்சியில் நூற்றுல பத்து விழுக்காடு நாம பத்து கிட்ட நாம் இருக்கிறோம் அது மட்டுமல்ல சமூக முன்னேற்ற குறியீடுகளில் நாம் தான் முதலிடத்தில் இருக்கிறோம் உயர்கல்வி சேர்க்க விகிதத்தில் முதலிடம் தமிழ்நாடு வறுமை இல்லாத நிலையை உருவாக்குவதில் இரண்டாவது இடம் நாம் இருக்கிறோம் நீடித்த வளர்ச்சி குறியீட்டிலையும் மருத்துவ குறியீட்டிலையும் மூன்றாவது இடம் பணவீக்கம் குறைந்த மாநிலம் நாட்டிலேயே அதிக தொழில் மயமாக்கப்பட்டிருக்கக்கூடிய நகரமயமாக்கப்பட்டிருக்கக்கூடிய மாநிலமா நம்ம தமிழ்நாடு வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது வேளாண் துறை மூலமா பாசனை பரப்பும் வேளாண் உற்பத்தியும் அதிகமாக இருக்கும் தொழிலாளர்கள் அதிகரிச்சிருக்காங்க தேசிய சராசரியை விட தமிழ்நாட்டில் தனிநபர் வருமானம் வளர்ச்சி பல ஆண்டுகளாக அதிகமாக இருக்கு இந்த வளர்ச்சிக்கு அடிப்படை காரணம் தலைநகரான சென்னையை சுற்றி மட்டும் வளர்ச்சி செய்யப்படாம தமிழ்நாட்டோட அத்தனை பகுதிகளுக்கும் தொழில் வளர்ச்சி செய்யணும்ங்கிற செயல்படக்கூடிய எண்ணம் தான் அதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது எல்லாருக்கும் எல்லாம் எல்லா மாவட்டங்களுக்கும் எல்லாம் என்கிற வகையில் தொழில் நிறுவனங்களை உருவாக்கி வேலை வாய்ப்புகளை வழங்குகிறோம் இதனால்தான் நகர பகுதிகள் மாதிரியே கிராமப் பகுதிகளும் வளருது நான் கோட்டைகளை இருந்து கொண்டு மட்டும் பணிகளை செய்யல தொடர்ந்து மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறேன் குறைஞ்சது ஒரு மாசத்துக்கு மூன்று மாவட்டங்களுக்கு போகிறேன் இந்த மாசத்தில் மட்டும் சேலம் மாவட்டம் தஞ்சாவூர் மாவட்டம் அடுத்து இப்போ திருப்பத்தூருக்கு வந்திருக்க நம்ம திருப்பத்தூருக்கு திராவிட மாடல் ஆட்சியில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்களை பட்டியலிட்டு சொல்லணும்னா சுருக்கமாக சொல்றேன் தலைப்புச் செய்திகளாக சொல்றேன் நூற்றி எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திருப்பத்தூர்ல குடிநீர் திட்டம் செயல்பாட்டுக்கு வந்திருக்கு இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சாலை மேம்பாட்டு பணிகள் நடந்து நடந்திருக்கு பள்ளிக்கூடங்களில் நூற்றி பதினாலு அறிவியல் ஆய்வகங்கள் அமைச்சிருக்கிறோம் பள்ளிகளை மேம்படுத்த நானூற்றி எண்பத்தி ஒன்பது பணிகள் நடந்திருக்கு அனைத்து கிராம அண்ணா மறுபடி திட்டத்தில் நூறு கோடி ரூபாய் மதிப்பில் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு உள்கட்டமைப்பு பணிகள் நடந்திருக்கு இருநூற்றி பதினோரு கோயில்களுக்கு குடமுழுக்கை நடத்தி இருக்கிறோம் அது மட்டுமல்ல தொடர்ச்சியா முக்கியமா நாற்றாம்பள்ளி வட்டத்தில் நூற்றி இருபத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இரண்டாயிரத்தி ஐநூறு வேலை வாய்ப்புகளை வழங்கக்கூடிய தோல் அல்லாத காலனி உற்பத்தி பூங்கா அமைக்கப்பட இருக்கு திருப்பத்தூர் வாணியம்பாடி மற்றும் ஆம்பூர்ல பணிபுரியக்கூடிய பெண்களுக்கான விடுதிகள் அமையவிருக்கு பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் விளையாட்டு வளாகம் அமைக்கிற பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது ஏலகிரி மலையில பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சுற்றுச்சாலை மேம்படுத்தப்பட்டிருக்கு ஏலகிரி சுற்றுலா வசதிக்காக பத்து கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருப்பதோடு ஒன்றிய சாலைகள் மாவட்ட சாலைகளாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கு இப்படி ஏராளமான பணிகளும் திட்டங்களும் நம்ம திருப்பத்தூருக்கு செய்யப்பட செய்யப்பட இருக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அது மட்டுமல்ல திராவிட மாடல் அரசுடைய முத்துரை திட்டங்கள்னு பல இருக்கு அதில் இந்த திருப்பத்தூர் மாவட்டத்தில் மட்டும் பயனடைவங்க விவரத்தை தலைப்புச் செய்தியாக சொல்றேன் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் மகளிர் மாதம் ஆயிரம் ரூபாய் பெறாங்க இந்த ஆயிரம் ரூபாய் பெறக்கூடிய மகளிர் உரிமை தொகையை பற்றி சொல்லுகிற போது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் சில பகுதிகளில் அது கிடைக்காத விடுபட்டிருக்கக்கூடிய நிலை இருந்து கொண்டிருக்கிறது எல்லோரும் எல்லோரும் எல்லோருக்கும் தெரியும் அதனால் விடுபட்டு இருக்கக்கூடிய அந்த தாய்மாருடைய கணக்கை எடுத்து மகளிர் கணக்கு எடுத்து அதை விரைவில் ஆகஸ்டோ செப்டம்பர் மாதத்திலோ அதை உடனடியாக வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தை நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் மாதிரி முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தில் நாற்பத்தி ரெண்டாயிரம் மாணவர்கள் சத்தான உணவை சூடா சோயா சாப்பிட்றாங்க ஏழாயிரம் மாணவிகளுக்கு புதுமைப்பு திட்டத்தில் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது ஐந்தாயிரம் மாணவர்களுக்கு தமிழ்ப்புதன் திட்டத்தில் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது மக்களை தேடி மருத்துவ திட்டத்தில் நான்கு லட்சத்து நாற்பத்தி ஓராயிரம் பேர் பயன் எழுதி கொண்டிருக்காங்க இருபதாயிரம் பேருக்கு நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வளர்ச்சி திட்டத்தின் கீழ் தொண்ணூத்தி நாலாயிரம் விவசாயிகள் பயன்கள் நாற்பத்தி ஐயாயிரம் பெண்களுக்கு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய் தரப்பட்டிருக்கு ஏழாயிரம் பேருக்கு ஏழாயிரம் பேருக்கு வீடு தரப்பட்டுள்ளது ஆயிரத்தி நாப்பத்தோரு குழந்தைகளுக்கு பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்ட நிதி வழங்கப்பட்டிருக்கு முப்பதாயிரம் கர்ப்பிணி பெண்களுக்கு நிதி உதவி வழங்கப்பட்டிருக்கு ஆயிரத்தி முப்பத்தாறு குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து வழங்கப்பட்டிருக்கு நாற்பத்தோராயிரம் மாணவ மாணவியருக்கு சைக்கிள் வழங்கப்பட்டிருக்கு ரெண்டாயிரம் மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான கருவிகள் வழங்கப்பட்டிருக்கு அமைப்பு சாரா தொழிலாளர்கள் எண்பத்தெட்டாயிரம் பேர் பல்வேறு நிதி உதவிகளை பெற்றிருக்கிறாங்க பத்தொன்பது திருநங்கையருக்கு தொழில் தொடங்க உதவி செய்யப்பட்டிருக்கு பதினெட்டாயிரம் பழங்குடியினருக்கு எஸ்டி சான்றிதழ் தரப்பட்டிருக்கு அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டத்தில் ஐம்பத்தாறு பேருக்கு மானியத்துடன் கடனுதவி தரப்பட்டிருக்கு இந்த மாவட்டத்தில் மட்டும் இருபத்தி ஏழாயிரம் பேருக்கு வேட்டுமனை பட்டா வழங்கப்பட்டிருக்கு இந்த நேரத்தில் நான் பெருமையாக ஒரு செய்தியை சொல்கிறேன் ஐந்து மாதங்களுக்குள்ள தமிழ்நாடு முழுக்க அஞ்சு லட்சம் வேட்டுமனை மனை பட்டாக்கள் வழங்கும் வருவாய்த்துறையினருக்கு ஒரு இலக்கை நாங்கள் நிர்ணயித்தோம் ஆனால் இன்று இந்த இலக்கையும் தாண்டி டிசம்பர் இருபத்தி நாலில் இருந்து இப்போ வரைக்கும் மொத்தம் எவ்வளவு கொடுத்திருக்க தெரியுமா வரைக்கும் ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு வீட்டு மனை வழங்கியிருக்கோம் இப்படி ஒவ்வொருத்தருக்கும் பார்த்து பார்த்து திட்டங்களை இருக்கிறோம் இன்று கூட திருப்பத்தூருக்கு என்னென்ன தேவைகள் கேட்டுட்டு அறிவிப்பு செய்யாமல் இருக்க முடியுமா தான் இந்த மாவட்டத்துக்கான ஐந்து அறிவிப்புகளை இப்போ வெளியிட போகிறோம் முதலாவது அறிவிப்பு ஆலங்காயம் ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய நெக்னாமலை பகுதிகளில் வாழக்கூடிய குழந்தைகளுக்கு பள்ளிக்கு செல்லவும் பொதுமக்கள் மருத்துவ வசதிகள் பெறவும் வேளாண் விற்பனை பொருட்களை விற்பனை செய்யவும் முப்பது கோடி ரூபாய் செலவில் ஏழு கிலோமீட்டர் நீளமுள்ள உள்ள சாலை அமைக்கப்படும் இரண்டாவது அறிவிப்பு குமாரமங்கலம் பகுதி மக்களுக்கு சீரான மின் விநியோகத்தை உறுதி செய்கிற வகையில் அந்த பகுதியில் கோடி ரூபாய் புதிய துணை மின் நிலையம் அமைக்கப்படும் மூணாவது அறிவிப்பு பகுதியில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ள தோல் அல்லாத காலனி உற்பத்தி பூங்காவை ஒட்டி ஐயாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் வழங்குகிற வகையில் இருநூற்றி ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் கோடி ரூபாய் புதிய பூங்கா அமைக்கப்படும் நான்காவது அறிவிப்பு திருப்பத்தூர் நகரத்தோட மைய பகுதியில் பழைய பேருந்துகளையும் அமைஞ்சிருக்கக்கூடிய இடத்துல பதினெட்டு கோடி ரூபாய் செலவில் அடுக்குமாடி வடிக வளாகம் அமைக்கப்படும் ஐந்தாவது அறிவிப்பு ஆம்பூர் நகர மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில் ஒரு கோடி ரூபாய் செலவில் புதிய நூலக கட்டடம் கட்டப்படும் நாம் அறிவிப்புகளை மட்டும் பண்றதில்லை அவற்றை விரைந்து செயல்படுத்தி அதையும் ஆய்வு செஞ்சிட்டு இருக்கிறோம் தொடர்ந்து ஆய்வு செஞ்சிட்டு இருக்கிறோம் நேற்று நான் திருப்பத்தூர் வரக்கூடிய வழியில பூதலூர் ஊராட்சியில் இருக்கக்கூடிய கலைஞர் கனவு இல்லத்தை போய் பார்வையிட்டேன் அங்கே குடியிருந்த ஒரு தாய் அவரை போய் நான் சந்திச்சேன் வீட்டுக்குள்ள போய் சந்திச்சேன் அவங்க அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை அவங்க மகிழ்ச்சி தான் என்னுடைய மகிழ்ச்சி முத்தமிழக கலைஞருடைய முக்கியமான கனவுகளை ஒன்று குடிசையில்லா தமிழ்நாடு அந்த கனவை நனவாக்குற வகையில் கலைஞர் பெயரால கனவு திட்டத்தில் வர இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள தமிழ்நாட்டின் ஊரக பகுதிகளில் ஆறு ஆண்டுகளில் எட்டு லட்சம் கான்கிரீட் வீடுகளை கட்டித்தரப்போறோம் ஒரு வீட்டுக்கு மூணு லட்சம் ரூபாய் தரும் கடந்த மட்டும் வீடுகள் கட்ட ஏழாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சோம் தொண்ணூறாயிரம் வீடுகள் கட்டி முடிச்சிட்டோம் மீதமுள்ள வீடுகள் அந்த பணி விரைந்து நடந்து கொண்டிருக்கிறது இதை நான் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன் கேட்டுக்கிட்டே இருப்பேன் இதே போல ஒன்றிய அரசு வீடு கட்டுகிற திட்டமும் இருக்கு அது ஒரு திட்டம் வச்சிருக்காங்க யாருடைய பேர் இல்ல பிரதம மந்திரி ஊரக குடியிருப்பு திட்டம் பேரு ஒரு வீடு கட்டுவதற்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் நிர்ணயிச்சாங்க அறுபது விழுக்காடு நிதியை ஒன்றிய அரசும் நாற்பது விழுக்காடு நிதியை மாநில அரசும் தரணும் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துல வீடு கட்ட முடியுமா அதுலயும் அறுபது சதவீதம் அதாவது எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் தான் ஒன்றிய அரசு தருது மீதி கூடுதலா நம்ம மாநில அரசு ஒரு லட்சத்து அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து வீடு கட்டி தரும் பேரு தான் அவங்களோடது நிதி நம்மோடது அதனால்தான் ஏற்கனவே ஒரு டைலாக் சொன்னேன் நினைவுபடுத்தின மாப்பிள் அவர் தான் ஆனால் அவர் இருக்கக்கூடிய சட்டம் என்னோடது இப்படிதான் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை ஒழுங்கா தர்றது இல்லை தந்தாலும் அரைகுறைதான் இந்த ஒன்றியத்தில் இருக்கிறவங்களோட எண்ணம் எப்படி இருக்கு தமிழ்நாட்டு மக்களை மதத்தால சாதியால பிறகுடத்தை தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டு வராங்க அவங்களால முடியாதப்போ இங்க இருக்கக்கூடிய அதிமுக கட்சியை சேர்த்துக்கிறாங்க நாம கேட்கிறது நாட்டில் வளர்ச்சி செய்யறது சரியுது நாட்டில் இருக்கக்கூடிய வளர்ச்சி சரியுதுன்னு மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுதுன்னு வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொன்னா பிஜேபி அதிமுகவும் மக்களை பற்றி கவலைப்படாமல் மதத்துக்காக கவலைப்படுறாங்க இதுதான் அவங்க அரசியல் தமிழ்நாட்டில் மதத்துக்கு ஆபத்துன்னு அதிமுக வச்சுக்கிட்டு பாஜக பேசுறாங்க உண்மையிலே சொன்னா தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணிக்கு தான் இப்போ ஆபத்து மிஸ்டு காலெல்லாம் கொடுத்து பார்த்தாங்க கட்சியை வளர்க்க முடியாமல் போனவங்க தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக இப்ப கடவுள் பெற மிஸ்யூஸ் பண்றாங்க இது தமிழ்நாடு தந்தை பெரியார் உருவாக்கிய மண் அண்ணா வளர்த்த மண் கலைஞரவர்கள் இது மீட்ட மண் தமிழ்நாடு அனைத்து மதத்தினருக்கும் தங்கள் முழுமையோடும் பிற மதத்தினருடைய நல்லிணக்கத்தோடும் வாழ்கிற மண் இது கடந்த நான்காண்டு காலத்தில் தமிழ்நாடு அளவுக்கு மூவாயிரம் கோயில்களுக்கு குடமுழுக்க நடத்தி இருக்கிறோம் அதே போல் எண்பத்தி நாலு கோடி மதிப்பீட்டில் தேவாலயங்களையும் மசூதிகளையும் புனரமைக்க நிதி ஒதுக்கி இருக்கிறோம் இதுதான் நம்ம திராவிட மாடு இதையெல்லாம் பார்த்துத்தான் மதவாத அரசியல் பண்றவங்களுக்கு பத்துக்கிட்டு எரியுது அவங்களால் தமிழ்நாட்டை செஞ்ச வளர்ச்சியை பற்றி பேச முடியல ஓட்டி கேட்க முடியல முடியாது செஞ்சிருந்தால் தானே சொல்ல முடியும் தான் இப்ப மதத்தை வச்சு அரசு அங்கேயும் திமுக ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தப்படாத பாடுபடுறாங்க அவங்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது மீண்டும் சொல்லுகிறேன் இந்த மண் தந்தை பெரியார் பண்படுத்தி இருக்கக்கூடிய மண் பேரருக்கு அண்ணாவால் மேன்மைப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய மண் தலைவர் கலைஞர் அவர்களா வளர்க்கப்பட்டிருக்கக்கூடிய மண் இப்படிப்பட்ட தலைவர்களை நீங்க கொச்சைப்படுத்தி வீடியோ போடுறீங்க அதை கைகட்டி வேடிக்கை பார்க்கிறது யாரு அண்ணா பேர்ல கட்சி நடத்துகிற கூட்டம் அண்ணா பேரையே அவங்க அடமான வச்சிட்டாங்க இன்னைக்கு கட்சிய அடமானம் வைக்கிறவங்க நாளைக்கு தமிழ்நாட்டை அடமானம் வைக்க நாம அனுமதிக்க கூடாது தமிழ்நாடு தன்மானம் உள்ள தமிழ்நாட்டு மக்களும் இந்த மண்ணுக்கு எதிராக பிணையப்படுகிற பின்னப்படுகிற சதி வேலைகளோட நோக்கத்தை புரிஞ்சு தமிழ் எதிரானவங்களுக்கும் எதிரிகளுக்கும் துணை போக தோகிகளுக்கும் ஒரு சேர பாக புகட்டணும் உங்களுக்கு அரணாக என்றைக்கும் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எப்பொழுதும் இருப்போம் இருப்போம் அதேபோல் நீங்களும் என்றைக்கும் எங்களுக்கு துணையாக இருக்கணும் என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்